அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இது ஒரு ஆண் ஜாதகம். நாற்பத்தோரு வயசு எட்டு மாசம் அஞ்சு நாள் ஆகுது. அவருடைய வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஏழு லக்கணம், கன்னி லக்கணம். இதுல உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஜாதகருக்கு தற்சமயம் போயிட்டு இருக்கு. சரி, இந்த லக்னாதிபதி யாரு? புத பகவான். பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாரு? புத பகவான். இவர் எங்க இருக்கிறார்? பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, அந்தஸ்து, அதிகாரம், ஆளுமை திறன், அறிவுத்திறன், இந்த சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் ஜாதகருக்கு விரயத்தில் இருக்கு. அப்படின்னா இந்த காலகட்டம் இவருடைய விஷயங்கள் எல்லாமே ஜாதகருக்கு நல்ல முழுமையான ஒரு அமைப்பு கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. ஏன்னா லக்னாதிபதியா இருக்கக்கூடிய கிரகமே விரயத்தை சார்ந்த விஷயமாக இருக்கு. சரி, இந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாரு? புத பகவான் தான். அவர் பத்தாம் இடத்துக்கு இருக்கையில பத்துக்கு மூணுலையும் ஏழுக்கு பன்னெண்டுலையும் இருக்கிறதுனால அவருடைய முயற்சிகள் எல்லாமே எப்படி இருக்கு? விரயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இப்ப இந்த லக்னாதிபதி புதனாகப்பட்டவர் பன்னெண்டாம் இடத்துக்குடைய விரயாதிபதி சம்பந்தப்பட்டு பன்னெண்டுல இருக்கிறதுனால எப்படி லக்னாதிபதியும் புதன், நட்சத்திராதிபதியும் சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் ஏதோ ஒரு விரயத்தை அவர் சந்தித்தாக வேண்டும் அப்படிங்கிறதா ஜாதகத்தோட அமைப்பு. அதுக்கு இந்த ஜாதகருடைய கேள்வி என்ன அப்படின்னா, என்னுடைய சொத்துக்கள் ஏதாவது விரயம் செய்யக்கூடிய காலகட்டமா இருக்கா, இல்ல பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள்ல ஏதாவது விரயம் செய்யக்கூடிய காலகட்டமா இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நம்மிடம் முன்வைத்தார். அப்ப ஜாதக ரீதியாக ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடம் அப்படிங்கிற போது poorvikam அப்படின்னு சொல்ற இடம். பூர்வீகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறார்? ஏழு லக்கணத்துல. அவர் யாரு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறுக்கு அதிபதி. அப்ப இது சம்பந்தமான விரயங்களை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாகவும் பூர்வ சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகரை உருவாக்குது. என்ன காரணத்துக்காக? அவருடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி அப்படிங்கிற விஷயத்துக்காக பூர்வ சம்பந்தமான இடத்திலிருந்து பல பிரச்சனைகளை சந்திச்சு விரயங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய புத பகவானும் விரயத்தில் இருக்கிறனால இந்த காலகட்டத்துல பூர்வ சம்பந்த விஷயத்திலேயோ நாலாம் இடம் வீடு வண்டி வாகனம் பூமி சம்பந்தமான விஷயங்களையோ ஜாதகர் விரயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை ஜாதகருக்கு ஏற்படுத்திவிடும் இந்த காலகட்டத்துல. சரி, இப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடம், ஐந்துக்குடைய சனி பகவான் ஏழு இலக்கணத்துல இருக்கிறார். அவர் ஐந்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம். சரி, இப்ப அந்த ஐந்துக்கு சூரியன் வந்து இங்க இருக்கலாமா?
எட்டுல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இருந்தா என்ன ஆகும்? இந்த பூர்வீகத்துக்கு அவர் மறையணும் அப்படின்னு இருக்கு. பூர்வீகத்துக்கு மறையிறதுன்னா ஒண்ணு பூர்வீகத்துல அவர் இல்லாம வெளிநாடுகளை போய் தங்கி இருக்கணும், வெளி மாநிலங்கள் இருக்கணும். இந்த ஜாதகர் பூர்வீகத்துல இருக்கக்கூடாம வெளியில இருந்து வாழணும். அதுதான் இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகம். இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் விரையாதிபதியாக இருந்து லக்னாதிபதியோடு சேர்ந்து விரயத்துல இருக்கனால பூர்வீகத்து இடத்துல இருந்து விரயமாகணும், இல்லைன்னா பூர்வீக சம்பந்தமான இடத்தை இவர் விரயம் செய்யணும். இதுதான் அமைப்பு. இப்ப இந்த ஜாதகருக்கு ஏழு லக்கணத்துக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் இடம் எடுத்துக்கிடுவோம். வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் அதிபதி இந்த நாலாம் இடத்துக்கு பதினொன்னு இருக்கிறார். அப்படின்னா சொத்து பூமி எல்லாமே நல்லா இருக்கு. சரி, இருக்கு, இருந்தா தானே விற்க முடியும், இல்ல இல்லாம விற்க முடியாதுல்ல, இருக்கு. அப்ப யாரோட சேர்றார்? ஏழு லக்கணத்துக்கு ஒண்ணு ரெண்டு மூணு எட்டுக்கு ஆதிபத்தியம் வருகிற செவ்வாயோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப குருபகவான் யாரு? நாலாம் இடத்துக்கு வீடு வந்து வாகனம் சம்பந்தப்பட்ட வெறும் அவசரமான கிரகம். அவர் வந்து யாராம் இடம் சேர்றார்? அஷ்டமாதிபதியோட சேர்றார். மூணுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் இல்லாத கிரகம். மூணாம் இருக்கிற முயற்சி, கையெழுத்து, இது சம்பந்தமான டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், இது சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் போராட்டமா இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் பிரச்சனைகள் தரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த செவ்வாய் இந்த நாலாம் இடம் வீடு வண்டி வாகனத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்துவார். சரி, அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த நாலாம் இடத்துல கேது இருக்கிறதும், ஜாதகருக்கு நாலாம் இடத்துல கேது இருக்கிறதும், பன்னெண்டாம் இடத்துக்கு கேது பகவான் இந்த ஐந்துக்கு பன்னெண்டுல கேது இருக்கிறதும் ஜாதகருக்கு பூர்வீக சம்பந்தமான விரயங்களை ஜாதகருக்கு செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தை இந்த உத்தர நட்சத்திரம் உருவாக்கும். சரி, இப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு அவருடைய கேள்வி என்ன? சொத்து விரயத்தை பத்தி தானே கேட்கிறாரு. அப்ப ஜாதகருக்கு ஏழு லக்கணத்துல கோச்சார ரீதியா இந்த நாலாம் இடத்தோட குருபகவான் எங்க போறார்? எட்டாம் இடத்துல போகிறார். இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்குடைய விரையாதிபதி எங்க இருக்கிறார்? அந்த நாலாம் இடத்துக்கு அதிபதியோடு சேர்ந்து எட்டாம் இடத்துல சம்பந்தப்படுறதுனால ஏழு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல கோச்சாரத்துல அந்த ரெண்டு கிரகங்களும் சம்பந்தப்படும் போது இவருடைய வீடு வண்டி வாகனம் பூமி சொத்து சம்பந்தமான விஷயங்களையும் விரயம் இருக்கு. ஐந்தாம் இடத்துல உண்டான பூர்வீக சம்பந்தமான விஷயங்களையும் ஜாதகருக்கு விரயம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால இந்த காலகட்டம் பூர்வீகம், சொத்துக்கள், அதே மாதிரி தன்னுடைய வீடு வண்டி வாகனம் பூமி சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதோ ஒரு காலகட்டங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்தை இந்த தொழில் சம்பந்தமான விஷயத்துக்காகவோ அல்லது லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட அவருடைய செயல்பாடுகளுக்காகவோ இவரால் தேடிக்கொண்ட விஷயத்துக்காகவோ ஜாதகர் விரயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஏன்னா இந்த ஜாதகருக்கு ஏஎல்பியோட தசாபுத்தி சூரிய தசையில சந்திர புத்தி ராகு அந்தரம் போகுது. சூரியன் யாரு?
பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டுல இருக்கிறார். சந்திரன் யாரு? லக்கணத்துக்கு பதினொன்னாம் அதிபதி. எங்க இருக்கிறார்? ஒன்னாம் இடத்துல. ஒன்னாம் இடத்துல யார் யாரு சேர்றார்? ஆறாம் அதிபதியோட சேர்றார். ராகுவன் எங்க இருக்கிறார்? பத்துல இருக்கிறார். அப்ப ஜாதகருக்கு விரயங்கள் நடக்கணும். இவருடைய கடன் வம்புகளுக்கு நோய் பிரச்சனைகளுக்காகவும் தொழில் சார்ந்த விஷயத்துக்காகவும் இந்த ஜாதகர் லாப மகிழ்ச்சி ஏதாவது ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சிடணும், இந்த கடன் தொடர்ந்து இருக்கக்கூடாது, இந்த பிரச்சனை நமக்கு சரியா வராது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துக்காக இந்த வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ குடி சம்பந்தமான விஷயங்களையோ விரயங்களை செய்து அந்த இடத்தில் ஒரு நிம்மதியை பெற வேண்ட பெற வேண்டுங்கிற எண்ணத்துல இந்த பூர்வீக சொத்துக்களையும் தன்னுடைய வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் தொழிலுக்காக விரயங்களை செய்து அந்த தொழிலை காப்பாற்றுவதற்காகவும் இவருடைய மன நிம்மதிக்காகவும் இந்த உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதமான காலகட்டத்துல விரயங்களை செய்யக்கூடிய காலகட்டமாக அது அமையுது. இல்லைன்னா இந்த ஜாதகர் பன்னெண்டாம் இடத்துல லக்னாதிபதி பன்னெண்டுல பன்னெண்டு கோடி அதிபதியோடு சேர்ந்து சம்பந்தப்படுறதுனால இந்த ஜாதகர் இந்த விஷயங்களை அவர் மேற்கொள்ளவில்லை என்றால் இந்த ஜாதகர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான இடத்துல போய் இருக்கணும், ஐசியூ அப்படிங்கிற இடத்துல இருந்து வியாதி சம்பந்தமான விஷயங்களை ஏதாவது விரயங்கள் செய்தாக வேண்டும், இல்ல பாத யாத்திரை செய்ய வேண்டும், இல்லது இருந்த காலங்கள்ல இருளில் வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் சம்பந்தமான இடத்துல இவர் இருந்து கொண்டால் இந்த ஜாதகருக்கு உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் வரக்கூடிய காலகட்டத்துல இவர் தப்பித்துக் கொள்ள காலக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். ஆனா இதுல இந்த ஐந்துல இங்கதான் நவம் சொல்லி போகும். உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதங்கிறது ஐந்தாம் இடத்துல வருது. எதிர்பாராத விதமாக இருபத்தி எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள ஜாதகருக்கு விரயங்களை செய்யக்கூடிய காலகட்டமாக உருவாகும். அப்படிங்கிறனால தன்னுடைய வீடு வண்டி வாகன பூமி சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ குரு சம்பந்தமான வகையிலையோ இந்த லக்னாதிபதியான புதனுக்கும் இந்த ஐந்து அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு எட்டாம் இடத்துல அந்த சூரியன் இருப்பதற்கும் அவர்களுக்கு ஆறில் இந்த நவம் சொல்லி போகக்கூடிய காலகட்டத்துல இந்த காலகட்டத்துல சொத்து சம்பந்தமான விஷயங்களை விரயம் தரக்கூடிய காலகட்டமாக உருவாக்கும் அப்படின்னு ஜாதகருக்கு எடுத்து சொல்லப்பட்டது. இருந்தாலும் இந்த உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் செல்லும் காலம் வரை ஜாதகர் சில கஷ்டங்களையும் கடன்களையும் போராட்டங்களையும் வருத்தங்களையும் நிம்மதி குறைபாடுகளையும் இவர் அனுபவித்து ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகம் உருவாக்கும் அப்படின்னு ஜாதகரிடம் சொல்லப்பட்டது. இன்னொரு ஆய்வின் மூலமாக உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.